Next pole decider match Thurusupatti versus Rohit C C. Rohit C C toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சுக்கு நாலு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே. ரோஹித் சிசிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக குணால் மற்றும் முள்ளங்குறிச்சி நவீன் வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் நவீன், நான் ஸ்ட்ரைக்கில் குணால். ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண Chezhiyan. First over first one Naveen on strike. ஒரு ஃபுல் டாஸ் பால் ஃபிளிக் மாதிரி தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ் பார்த்தா முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்றாங்க. இங்க நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் நவீனோட விக்கெட் இங்க பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வேந்தன் வந்திருக்காரு. செழியனோட next one Vendhan on strike. Full toss ball அடிச்சிருக்காருங்க. போயிருச்சு. மிகப்பெரிய ஆறு சந்திச்ச முதல் பாலே ஒரு ஆறை கொண்டு வராரு வேந்தன். ஆன் ஃபயர்னே சொல்லலாம் அந்த இடத்துல.
One. Vendhan on strike. Full toss.
Next one விலைக்கு வந்துச்சு. டாட் பால் கொடுத்துருக்காங்க இங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் பால், இதையும் கனெக்ட் பண்ணிருக்காரு தெளிவா. சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு வேந்தன் பேட்ல இருந்து. ரெண்டாவது ஆறா பதிவு பண்றாரு வேந்தன். நெக்ஸ்ட் ஒன் இதுவும் ஃபுல் டாஸ் பால், இதையும் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க அந்த ஃபீல்டர். ஸோ நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் அவரோட வேந்தன் அவரோட விக்கெட் இங்க பறி போகுது. ரெண்டு சிக்ஸுமே தொலை தூரம் அடிக்கப்பட்ட சிக்ஸ்ன்னு தான் சொல்லணும். ஸோ ஹார்டு ஹிட்டர் துரை வந்திருக்காரு. பார்ப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. Next one Durai on strike. உடச்சு வந்துச்சு, ஸ்டெம்புக்கு மேலே தான் வந்திருக்கு. Dot ball. First ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ரோஹித் சிசி. செகண்ட் ஓவர் போட ராமராஜ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல குணால். ராமராஜோட ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்ல டாப் அச்சா இருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. இங்க ஒரு ரன் ஓடிட்டாங்க. ராமராஜோட next one Durai on strike. Yorking லென்த்ல ஃபிளிக் மாதிரி தூக்கி விட்டாரு. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒன்று ஒரு ரன் மட்டும் தாங்க ஓடி இருக்காங்க. ராமராஜோட next one Durai Kunal on strike. Full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் மிகப்பெரிய ஆறு. குணால் பதிவு பண்ற முதல் ஆறு இது.
Kunal on strike. Full.
தூரம் அடிக்கப்பட்ட ஆறு. நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு, இதையே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கேயே உட்காந்துருச்சுங்க. இங்க ஒன்று ரெண்டு ஓடிட்டாங்க.
ராமராஜோட நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் காலில் தான் பட்டிருக்கு. இங்கே கீப்பரே எடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் துரையன் ஸ்ட்ரைக். சூப்பராக போட்டிருக்காரு. லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க ரோஹித் சிசி. தேர்ட் ஓவர் போட மாதவன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல குணால். மாதவனோட ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. இதை அடிச்சிருக்காருங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு குணால் பேட்ல இருந்து பதிவு பண்ற குணால் பதிவு பண்ற ரெண்டாவது ஆறு இது. சூப்பரா அடிச்சிருக்காருங்க. நெக்ஸ்ட் ஒன் இதுவும் ஃபுல் டாஸ். இதையும் கனெக்ட் பண்ணிருக்காரு. மேக்ஸிமம் ஹைட்ல போயிருக்கு. சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க. பேக் டு பேக் சிக்ஸ் பதிவு பண்றாரு குணால். நெக்ஸ்ட் ஒன் ஃபிளிக் மாதிரி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. நல்ல சேவ். இங்கே ஒன்னு ரெண்டா மாத்திருவாங்க. நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. தரையோட தரையா இருக்கு. இங்கே ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் துரையான் ஸ்ட்ரைக். வேலைக்கு வந்துச்சு. பவுலரே கனெக்ட் பண்ணிட்டாரு. Dot ball. Next one வேலைக்கு வந்துச்சு. இதை அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் போயிருதான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் இருந்தாரு. நல்ல சேவ். இங்கே ஒன்றை ரெண்டா மாத்திட்டாங்க. மூணு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க ரோஹித் சிசி. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போல ராமராஜ். ராமராஜோட ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்ல குணால். யாக்கிங் லென்த்தில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு. தரையோட தரையா. அங்கேயே நல்ல சேவ். இங்கே ஒன்றை ரெண்டா மாத்திட்டாங்கங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. போல்டை கழட்டியிருக்காரு. எக்ஸலண்டா போட்டிருக்காரு இங்க ராமராஜ். பேட்ஸ்மனா இங்க குட்டிப்புலி கார்த்தி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் குத்துன ஒரு extra bounce dot ball. Next one ஒட்டச்சு வந்துச்சு. அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க. இங்க சூப்பராக பிடிச்சிருக்காரு இங்க. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் குட்டிப்புலி கார்த்தி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சக்தி வந்திருக்காரு இங்க. Next one Sakthi and strike. Yorking லென்த்தில் சூப்பராக போயிருக்காரு, அடிச்சிருக்காருங்க இங்கே. அங்கே ஒரு ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்கில் துரை. உடச்சு வந்துச்சு.
நல்ல டேக்கன். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு ரன் அடிச்சிருக்காங்க ரோஹித் சிசி. நாற்பத்தி நாலு டார்கெட் ஃபார் துருசுப்பட்டி. நாற்பத்தி நாலு டார்கெட் துருசுப்பட்டிக்கு. ஸோ இங்கிட்டு ரோஹித் சிசிக்கு பார்த்தோம்னா பவுலிங் லைனு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. துருசுப்பட்டிக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ராம்ராஜ் மற்றும் செழியன் வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் ராம்ராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் செழியன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண கப் கார்த்தி வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு திருகல் பந்து தெளிவாக கனெக்ட் அடிச்சிருக்காருங்க. இங்கே அங்கே உருண்டு போகலை. அங்கே சுந்தர் ஜோ நல்ல சேவ். இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்கங்க. நல்ல த்ரோ. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு பேட்ல. நல்ல டேக்குங்க இங்கே கீப்பர். ஸோ நல்லா ஆடக்கூடிய ராம்ராஜ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல டேக்கன் இங்கே கீப்பர். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா பிரகாஷ் வந்திருக்காரு. Next one Prakash on strike. திருகல் பந்து ஏமாந்துட்டாரு. இங்கே கீப்பர் மிஸ் பண்ண ஒரு ரன் ஓடிட்டாங்க. Next one Chezhiyan on strike. சூப்பராக போட்டிருக்காரு. காலில் தான் பட்டிருக்கு. இங்கே இங்கே ஒரு ரன் ஓடிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒழுங்கா படலை, தரையோட தரையாக போயிருக்கு. இங்கே ஒரு ரன் மட்டும் மிஸ்ஃபீல் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ஆறு அடிச்சிட்டாருங்க பிரகாஷ். அவருக்கான முதல் ஆறை பதிவு பண்றாரு இங்க. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க துருசுப்பட்டி. செகண்ட் ஓவர் போட சுந்தர் ஜோ வந்திருக்காரு. சுந்தரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. பாக்ஸ் பாக்ஸ் தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Next one ஒரு லோ ஃபுல் டாஸ். இங்கே நோ பால் கொடுத்துட்டாங்க. நோ பால் பிளஸ் விக்கெட். இங்கே ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன் பிரகாஷோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கௌதம் வந்திருக்காங்க. சுந்தரோட next one Gautham on strike. தெளிவாக படலை, தரையோட தரையாக போயிருக்கு. அங்கே ஒரு ஃபீல் குணால் நல்ல செய்வுங்க. இங்கே ஒரு ரன் மட்டும். சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க. எக்ஸலண்ட் டேக்கன் இங்கே சுந்தர். ஸோ அவரே போட்டு அந்த விக்கெட்டையும் அவரே எடுத்துட்டாரு. சொன்னா சிவா வந்திருக்காரு. சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் லக்கி போட்டிருக்காரு. White ball. சுந்தரோட நெக்ஸ்ட் ஒன் கொடுத்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒயிட் கொடுத்துட்டாங்க. White ball back to back ரெண்டு ஒயிட் போட்டிருக்காரு சுந்தர். நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டிருக்காருங்க. Dot ball. சுந்தரோட next one full toss ball straight to straight அடிச்சிருக்காரு. Chance for one bounce. அங்கே நல்ல சேவ் குணால். இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஓடி வந்துட்டாங்கங்க. நெக்ஸ்ட் ஒன் போல்டை கழட்டிருக்காருங்க. யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டிருக்காரு. நல்லா அடி இருந்த பேட்ஸ்மேன் சிவாவோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. ஓவருக்கு பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க துருசுப்பட்டி. தேர்ட் ஓவர் போட கடுக்கா கடு கார்த்தி வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் திருகல் பந்து. கீப்பர் நல்ல டேக்கன்ங்க இங்கே. ஸோ கௌதமோட விக்கெட்டும் இங்கே பறி போகுது. காமராஜ் நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. இடத்துல போட்டு திருவி இருக்காரு. Dot ball. Next one மீண்டும் ஒரு திருகல் பந்து, dot ball. Next one back to back மூணு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே கடுக்கா கடு கார்த்தி அண்ட் ஃபயர்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் மீண்டும் ஒரு திருகல் பந்து, டாட் பால். நாலாவது டாட் பாலை பதிவு பண்றாரு கடுக்கா கடு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க இங்க. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கனுங்க இங்க சக்தி. ஸோ போட்டார் இந்த ஓவரில் போட்டார் ரெண்டு ரெண்டு விக்கெட்டு நாலு டாட் பால்னு சூப்பராக எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு கடுக்கா கடு கார்த்தி. லாஸ்ட் ஓவர் போட்டு சக்தி வந்திருக்காரு. ஸ்டேக்கில் பாலா ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டு நல்ல டேக்கன் அங்கே குணால். இங்கே ஒரு ரன் மட்டும் மிஸ் பண்ணி ரெண்டாவது ரன்னும் ஓடிட்டாங்க இங்கே. ரெண்டு ரன். சக்தியோட next one full toss ball. இதையும் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபோ போயிருச்சுங்க. மிகப்பெரிய ஆறு. பாலா பதிவு பண்ற முதல் ஆறு இது. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு சூப்பரா. லைன் நம்பர் செக் பண்ணிட்டு சிக்ஸ் இல்லை ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. Next one straight to straight இதையும் அடிச்சிருக்காரு. தரையோட தரையா போயிருக்கு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டாவது ரெண்டும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு. தெளிவாக கட் பண்ணியிருக்காரு இங்கே. இங்கே வேந்துட்டு இருக்காரு. நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும். Next one Madhavan on strike. Yorking லென்த்தில் தெளிவாக படலை. தரையோட தரையாக போயிட்டு இருக்கு. இங்கே ஒன்று ஒரு ரன் மட்டும்தாங்க ஓடினாங்க. நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு சூப்பராக தெளிவாக. அங்கே குட்டி புள்ளி கார்த்தி அவர் தேக்கிறவார். இதோட இந்த மேட்ச் முடியுது. இந்த மேட்ச்சில் ரோஹித் சிசி அணி வின் பண்ணுறாங்க. ஹாலக் ஃபார் துருசுப்பட்டி.